Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் முரளி இருக்காங்க. உடனே ராகவ் கிட்ட வந்து முரளி வந்து அபி உனக்கு கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், அபி இப்படிப்பட்ட பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு நல்லா சொல்லிட்டு அபி வந்து இப்படி அப்படின்னு வந்து ராகவை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் கோவப்பட்டு அவ என்னுடைய ஒய்ஃப், அவ எப்படிப்பட்டவன்றத நீ எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது, உன் வேலை என்னவோ உன் வேலையை பாரு, முதல்ல அக்காவை நல்லபடியாக பார்த்துக்கணுமா, அந்த வேலையை பார்க்கறத விட்டுட்டு எதுக்காக நீ அபி பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே முரளி வந்து ஆயிரம் தான் இருந்தாலும் அபி நான் பார்த்துக்காம வேற யாரும் பார்த்துப்பாங்கன்னு சொன்னதும் போதும் வாயை மூடு, இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசினீங்கன்னா கூட நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ராகவ் கிளம்பி போயிட்டு நேரா அபி கிட்ட சண்டை போடுறாங்க. இங்க பார் அவன் இப்படி எல்லாம் பேசுறான், நீ இடம் கொடுக்காம தான் அவன் அப்படியெல்லாம் பேசுறானான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசினதும் அபி வந்து இதுக்கு மேல என்னை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசினா நடக்கிறது வேற, எங்க கிளம்பி போவன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அபி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ராகவ் வந்து எதுக்காக அபி என்னை இப்படி எல்லாம் நீ திட்ட வைக்கிற, அதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு எந்த அளவுக்கு வலி வேதனையுமா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்ப அபியும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப ராகவ் வந்து என்ன பண்ண போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.